இப்போ பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல தண்ணி, நல்ல தண்ணி கிணறு தாங்க பாருங்க.
நாலு ஏக்கர் முப்பத்தொரு சென்டு.
பா இது இருக்குது.
வீடு இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது.
அது இது இந்த வீடு இது இப்படி போதுன்னு வச்சுங்களேன்.
தென்னை மரம் எத்தனை இருக்குது?
இந்த தென்னை மரம் அதில் பாரு, ஒன்று ரெண்டு இந்த லாஸ்ட்டில் இப்படி போகுதுங்க.
எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது மரம் தேரும்.
இந்த வீட்டை ஒட்டி இங்கே நேராக போகுது. இந்த முள்ளுக்கு இது வராது. இப்படி வருதுங்க.
இந்த பக்கம் பேக் சைடு
இந்த நிறவனக்காரங்க
இப்படி ஆ நிறவன இருக்குது இல்லைங்க.
வரைக்கும் இருக்கா?
அந்த ரோட்லேருந்தே
இது வந்து நான் ரோட்லேருந்து இந்த கரை இருக்குது பாரு, இந்த கரை இருக்குது.
இந்த கரை, ஓ அந்த கரை, அந்த கரை.
இந்த கரை ஆ அந்த கரை இந்த காட்டு சேர்ந்து தான். இப்படி வந்து இப்படி வந்து இந்த கிணறு வந்து இதுக்கு நல்ல தண்ணி கிணறு, சர்வீஸோடு இருக்குது.
ஆ கிணறு இருக்குது.
அது மேலே
சர்வீஸு தனி சர்வீஸு.
ஆ வித் சர்வீஸ்.
அந்த வேப்ப மரம் வரையும் பனை மரம் வரையும்.
ஆ இங்கே கரண்ட். ஆமாம், இப்போ போயிட்டு அப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த இது கல் குட்டுறது பாருங்க.
காடு நல்லா கல் கட்டு கட்டி நீட்டாக இருக்குது.
இதுக்கு ஆமாங்க.
ஏக்கர் ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து சிட்டிங் பேசினா கொஞ்சம் குறைக்கலாம். நல்ல இடம், நல்லா தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நல்ல தண்ணி குடிக்கிற அளவுக்கு வீடு, காடு, தோட்டம் எல்லாமே இருக்குது.
தார் ரோட்லேருந்து பாருங்க,
தனியாக வீடு இருக்குது, கொட்டாய் இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. தென்னை மரம் ஒரு ஐம்பது அறுபது இருக்குது. யாராக இருந்தால் வையமலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்குது. இந்த காடு யாருக்கா தேவையானாக்கா இமீடியட்டாக நீங்கள் நம்ம சேனலுக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். லேண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் ஒரு நாலு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது இடம், காடு தோட்டம் விற்பனைக்கு. கிணறு இருக்குது, தனி சர்வீஸ் இருக்குது.
ஆ கிணறு ச சர்வீஸு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாத கொஞ்சம் அப்படியே இது கிடக்குறது. மார்க்கெட் கட்டி சரியாக போயிடும் ரைட்டா.
ஓ கிணறு தண்ணி நல்லா மேலாவே இருக்குது.
ஆ பாருங்க, நல்ல தண்ணி கிணங்க, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி
தண்ணி வயலாகனா வயலே அடிக்கலாம், தண்ணி மேலாவே இருக்குது நல்லா.
ஆமாம், வெய்ய காலத்துலேயே இவ்வளோ இருந்ததுங்க. இங்கே பாருங்க, அந்த இடத்தெல்லாம் பாருங்க, எப்பயுமே செழிப்பாக தான் இருக்கும். தண்ணி இருக்கிற ஏரியா செழிப்பாக இருக்கும். இன்னும் அக்கரைப்பட்டியில் பார்க்குறீங்களா? ஒரு ஏக்கரா நாற்பது தான் சொல்கிறாங்க.
நல்லா தண்ணி செம்மண் காடும் இல்லை களிமண் காடு எல்லாமே இடைப்பட்ட கேப்பு.
கொஞ்சம் அது கொஞ்சம் அவுட்டில் இருக்குது.
தென்னை மரம் இருக்குது பார்த்திங்கன்னா, தென்னை மரம் ஒரு நாற்பது ஐம்பது தென்னை மரம் இருக்கும். ஓன் சர்வீஸு, கிணத்துக்கு தனி சர்வீஸு, கொட்டாய் இருக்குது, வீடு இருக்குது. ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து சிட்டிங் பேசினா கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்குது. வேணுங்கன்னு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். காடு மண் நல்லா நீட்டாக நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க நல்லா.
அதனால கொஞ்சம் மீடியமாக பிடிக்கலாம். அங்கே கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எல்லாம் ஒரு சீக்கு மேலே போயிடுச்சு.
அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு பின்னாடியே சைடில் ஏதாவது இருக்கா?
நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க.
ம்.
ஒன்றுக்கு மேலே போயிடுச்சுங்க. அதை நம்ம நம்ம சொல்கிறதுக்கே எனக்கு அதுதான்.
சரி சரி.
இங்கே நாற்பது ஐம்பது ரேஞ்செல்லாம் இனிமேல் லேண்டு கிடைக்காது இல்லைங்க.
இடம் இருக்குதுங்க, இடம் இல்லைன்னு சொல்லல.
எல்லாம் எழுபது எண்பது தான் சொல்கிறாங்க.
ஒரு ஒரு கோடி எண்பது லட்ச ரூபா சொல்ல எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறாங்க ஒரு ஏக்கரா.
ம் ம் ம்.
ஒரு கோடி எண்பத்தி ரெண்டு.
சரி சரி.
அதுக்கு இங்கே நாலஞ்சு ஏக்கரா வாங்கி போடலாம், அஞ்சு ஏக்கரா வாங்கி போடலாம்.
சரி சரி.
அதுக்கு தான் நான் நம்ம அந்த ரேட்டு சொல்கிறதுக்கே நான் மெட்டிக்கிற காரணம் அதுதான்.
விலை அதிகமாக சொல்லிட்டு ஏன் அலைஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறாரு.
ஆ நாம் ஒரு போனால் அதில் ஒரு பிரயோஜனம் இருக்கணும், அதுக்கோசரம் தான் சொல்கிறேன்.